முழுக்கவுமே நம்ம தளபதி விஜய் விசில் சின்னம் தான் இருக்குது. பாருங்க, மாற்றங்கிறது எப்படிங்கிறது பாருங்க. இதுதாங்க மாற்றம். ஒரு ஊரில் எல்லா வீட்லேயுமே நம்ம விஜய் சின்னம் தான். ரங்கனூர் 4 ரோடு பாருங்க. எல்லாம் இதுக்கு முன்னாடி எந்தெந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தெரில. ஒரே அதிமுக திமுகவுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டாங்க. இந்த முறை ஊர் முழுக்க நம்ம தளபதியோட விசில் சின்னம் தான். பாருங்க, தளபதி தான். ஊர் முழுக்கவுமே நம்ம தளபதி தான். பாருங்க, வீதிக்கு வீதி, ஊருக்கு ஊரு, வீட்டுக்கு வீடு.
என்னங்க பண்றீங்க?
நம்ம செவுத்துல என்ன வரைஞ்சிருக்கிறாங்க?
அது போட்டோ எடுத்துட்டு இருக்கிறீங்களா? செவுத்துல வரைஞ்சிருந்த எடுத்து போட்டோ எடுத்துட்டு.
பாருங்க, மாற்றம் எப்படி வந்திருக்குன்னு பாத்தீங்களா?
என்னன்னு சொன்னீங்கன்னா நாங்க தெரிஞ்சுப்போம்ல.
5 நிமிஷம் கழிச்சு நான் வந்து சொல்றேன்க்கா.
சரிண்ணா, சரி. நீ எங்க போட்டோ ஏ எத்துன்னு சொக்குதான்.
பாருங்க நண்பர்களே, எப்படின்னு பார்த்துடுங்க. மாற்றம்னா எப்படி இருக்குங்கிறதுக்கு ஒரு ஊர் முழுக்க நம்ம தளபதி விஜய் தான். பாருங்க நண்பர்களே, எப்படி இதெல்லாம் பார்த்தா ஆளுங்கட்சிக்கு பயம் வருமா வராதா?